விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம். 14. பிள்ளையாருக்கு கல்யாணம். அதன் தொடர்ச்சி. இவ்வளவு செயற்கை அலங்காரங்களையும் மிஞ்சும் வண்ணம் இயற்கையழகும் அதிகம் வாய்ந்தவர்கள் அம்மணப்பெண்கள் என்பதை எடுத்துக் காட்டுவது போல் அவர்களின் இடுப்பு முதல் தோள் வரை மிக மெல்லிய ஆடையையே அணிவித்தார்கள். இவ்விதம் சித்தி என்னும் மணப்பெண்ணிற்கு இலக்குமியையும் அதிதியும் இந்திராணியும், புத்தி என்னும் மணப்பெண்ணிற்கு அனுசூயையும் அருந்ததியும் ரதியும் அலங்காரங்கள் செய்துவிட்டு சிவபெருமானின் இடப்பக்கம் அமர்ந்திருக்கும் பார்வதியின் கடைக்கண் பார்வை அருகே வந்து, தேவி, தாங்கள் சொன்னபடி மணப்பெண்களுக்கு எல்லாம் நடத்தி முடித்து விட்டோம் என்றார்கள். பிறகு பார்வதி தேவியின் ஏவலின்படி அவர்கள் திரும்பி வந்து மணப்பெண்களை நவமணி பல்லாக்கில் ஏற்றி தேவ கன்னியரும் தோழிகளும் வெண்பட்டுக் குடைகளும் மயிற்பீலிகளும் பலவித சின்னக் கொடிகளும் புடைசூழ பலவித வாத்தியங்களும் முழக்கமிட உலா புறப்பட்டு வீதி வலம் வரச் செய்து திருக்கல்யாண மண்டபத்தில் கொண்டு வந்து இறக்கினார்கள். அம்மண்டபத்தில் அக்கல்யாணத்தை நடத்தும் குருவாக ஜனக மகா முனிவரே அமர்ந்து தர்ப்பை வெண்பொறி முதலானவற்றோடு முகூர்த்த நேரத்தை எதிர்நோக்கி காத்திருந்தார். சித்தி புத்தி என்னும் மணப்பெண்கள் இருவரும் விநாயகரின் அருகில் போய் கற்பக மரத்தின் இருபுறமும் படர்ந்திருக்கும் காமவல்லிக் கொடிகள் போல் கணேசரின் இருபுறமும் அமர்ந்தார்கள். அவர்களின் வெளிறிய முகங்கள் இப்போது ஆனந்தத்தால் மலர்ந்தன. மணச்சடங்கு தொடங்கியது. சகலகலா நிபுணரான ஜனக முனிவர் சங்கல்பம் இயற்றி புண்ணியாவசனம் செய்து கணேசரை வேத ஆகமங்களால் துதித்து தேன் கலந்த பாலும் பழமும் கொடுத்து அருக்கியம் பாத்தியம் ஆசமனம் என்னும் மூன்று மந்திர நீர்களும் கொடுத்து மணப்பெண்களுக்கு கூரை முதலானவற்றை அணியச் செய்துவிட்டு பிரம்மதேவரை கூப்பிட்டார். பிரம்மா வேகமாக வந்து மணத்தம்பதிகளை பார்த்து மனம் பூரித்து விநாயகர் கைகூப்பி கும்பிட்டுவிட்டு தம் அருகில் நிற்கும் தம் பத்தினியான சரஸ்வதியை குறிப்பாக பார்த்தார். உடனே சரஸ்வதி பல தேவ மகளிரோடு விரைந்து சென்று திருமஞ்சனம் கற்ப மலர் தூபதீபம் முதலானவற்றை தங்கப் பாத்திரங்களில் ஏந்தி வந்து தன் கணவர் அருகில் நின்றாள். ஜனக முனிவர் கூறியபடி பிரம்மா வேதாகம முறைப்படி மாப்பிள்ளை விநாயகருக்கு பாத பூஜை செய்ய முனைந்து விநாயகரின் திருவடிகளை ஒரு தங்கத்தட்டில் சேர்த்து வைத்து தன் பத்தினி பொற்குடத்தில் நிரப்பி வைத்திருக்கும் கங்கை நீரை வார்த்து பாதங்களை கழுவி ஒற்றாடையால் துடைத்து சந்தனக் குழம்பை அப்பி மலர் அர்ச்சனைகள் செய்து சாம்பிராணி தூபம் காட்டி கற்பூர அஞ்சனம் கொடுத்து சோடச உபசாரங்களோடு பூஜைகளை நிறைவேற்றினார். பிறகு தம் கன்னிகைகளான சித்தி புத்திகளின் கைகளை எடுத்து விநாயகரின் கைகளில் சேர்த்து நான் வளர்த்த என் செல்வங்களை ஏற்றருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தம் மனைவி சரஸ்வதி கங்கை நீர் வார்க்க கன்னியாதானம் செய்து கொடுத்தார். வாழைப்பழம் முதலான கனி வர்க்கங்களையும் கரும்புச்சாறு, பசும்பால், தேன், கற்கண்டு முதலானவற்றையும் பொற்பாத்திரங்களில் நிரப்பி புசித்தருள வேண்டும் என்று நிவேதனம் செய்தார். அதன் பிறகு மங்கள பேரிகை, மத்தளம், சங்கு முதலான பலவித இன்னிசை கருவிகளும் முழக்கமிட தேவர் முனிவர் முதலானவரெல்லாம் பெரும் உற்சாகத்தோடு கரகோஷம் செய்து ஜெய ஜெய போற்றிட, தேவேந்திரன் திக்குபாலகர் போற்றிட முதலானவரெல்லாம் மங்கள வாழ்த்துக்கள் கூறி அத்திரி முதலான தவ மகரிஷிகளெல்லாம் வேதங்களால் துதித்திட தேவதுந்துபிகள் வானில் கனகனவென்று பேரொலி செய்ய ஜனக முனிவர் மணமக்களுக்கு நவக்கிரம ஓமம் முதலானவற்றையெல்லாம் செய்து ஓமத்தீயிலிருந்து எடுத்து மைக்குழம்பை விநாயகரின் நெற்றியில் இட்டு பிறகு விநாயகரைக் கொண்டே மணப்பெண்களின் நெற்றியிலும் அதை இடச் செய்து மணச்சடங்குகளையெல்லாம் முறைப்படி செய்து முடித்தார். பிறகு மகா கணபதிக்கு மகாவிஷ்ணுவே மாப்பிள்ளை தோழராக இருந்து கை கொடுத்து அவரை ஆசனத்திலிருந்து எழுப்பியதும் மணப்பெண்களான சித்தி புத்தியின் விரல்களை பற்றி கொண்டு மும்முறை தீவலம் வந்து மணப்பெண்களின் பாதங்களை தம் கைகளால் தூக்கி திலகமிட்டு பிறகு அம்மியின் மீது வைத்து அருந்ததி பார்த்தார். இவ்வாறு சகல தேவர்களின் சாட்சியாக திருமண சடங்குகள் அனைத்தும் முறையாக முடிந்ததும் விநாயகர் தம் புத்திளம் மனைவிகளோடு தம் பெற்றோரான பார்வதி பரமேஸ்வரரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். அவரையும் மருமகள்களையும் பார்வதியும் பரமசிவனும் ஆசீர்வாதம் செய்து மனம் பூரித்துவிட்டு திருமாலை பார்த்தார்கள். திருமால் அனைவருக்கும் முறைப்படி தாம்பூலங்கள் கொடுத்தார். கற்பகதரு முதலானவையும் எல்லோருக்கும் வேண்டியதையெல்லாம் வாரி வழங்கின.
வரிசடையில் பிறை சூடிய சிவபெருமான் எல்லோருக்கும் வேண்டிய வரங்களை கொடுத்துவிட்டு தம் தேவியோடு மற்றொரு இடத்திற்குச் சென்று அமர்ந்தார். அதன் பிறகு புது மணமக்களின் ஊர்வலம் புறப்படலாயிற்று. மணப்பெண்களான சித்தி புத்தி இருவரும் அழகான இரத்தின பல்லக்கில் ஏறிவர, மாப்பிள்ளை விநாயகர் ஜராவதத்தில் ஏறிவர, ஏழு கடலும் பொங்கியெழுவது போல் எண்ணற்ற வாத்தியங்கள் பேரொலி முழங்கிட, மடை திறந்த வெள்ளம் போல் மங்கள வாழ்த்துக்கள் மகிழ்ந்து பெருகிட, தேவர்கள் புஷ்பமாரி பொழிந்திட, சந்திரவட்டை குடைகள் வானத்தை மூடிட, அநேக விருதுக் கொடிகள் அண்ட முகட்டை மூட்டிட, இரு புறங்களிலும் வரிசை வரிசையாக கவரிகள் வீசிட, இணையற்ற ஆலவட்டங்கள் எப்புறமும் அசைந்து ஆடிட, கிண்ணர்கள் இசை பாடிட, அப்சரசுகள் அலாதியாக நடமாடிட, நாலாபுறமும் கும்பல் வந்து குவித்திட, அவர்களையெல்லாம் நந்திதேவர் தம் வெள்ளிப் பிரம்பால் விலக்கி வழி வெட்டிவிட மணமக்கள் வீதியில் பவனி வந்தார்கள். அப்போது வழிகளிலுள்ள பெண்களில் சிலர் நீராஞ்சனம், பூரண கும்பம், முளைப்பாகை, மணி விளக்கு முதலான மங்களப் பொருட்களை ஏந்தி வாழ்த்தொலி செய்தார்கள். சில பெண்களோ சர்க்கரையையும் வாழைப்பழம் முதலான கனி வகைகளையும் குதூகலத்தோடு சமர்ப்பித்தார்கள். நறுமலர்கள், சந்தனம், கதம்பம், பன்னீர் முதலியவற்றை சில பெண்கள் சொரிந்தார்கள். வைரம், வைடூரியம் முதலான நவரத்தினங்களை சில பெண்கள் தூவினார்கள். இவ்வாறு ஆனந்த பரவசத்தோடு அனைவரும் பல பல காரியங்களை செய்தும் கைகூப்பித் தொழுதும் மணமக்களை வாயார வாழ்த்தினார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.